Hi hello friends, வணக்கம் and welcome to Vaandu Mokshi channel. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் ரேவதி ஸ்டோரு. இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருள் வாங்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர் வந்துருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நசீராவுக்கு ரொம்ப நாளாக ஒரு வாட்ச் கேட்டிருந்தாங்க. அதனால வாட்ச் வாங்குறதுக்காக ரேவதி ஸ்டோர் வந்திருக்கோம். டைட்டன் வாட்ச் தான் வேணுமா அந்த அம்மாவுக்கு. ஸோ அதனால டைட்டன் வாட்ச் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க கடவுளில் போயிட்டு கடவுளில் போயிட்டு வாங்குவோம்.
ரேவதிக்கு வந்திருக்கோம். வாங்க எங்க போறோம்னு பார்ப்போம்.
நாங்கள் எப்போவுமே வாரம் வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமைனாலே இங்கே ரேவதிக்கு சும்மா ஒரு விசிட்டை போட்டுருவோங்க. அப்படி தான் இன்றைக்கும் வந்தோம். வந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சாரம் இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளாக அந்த அம்மா டைட்டன் வாட்ச் வேணும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி அதனால் கீழே நகை செக்ஷனுக்கு வந்தோம். நகை செக்ஷனில் போய் கேட்டால் இங்கே டைட்டன் வாட்செல்லாம் இப்போ விற்கலை, மேலே தான் விற்கிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு நகை செக்ஷனில். அவங்ககிட்ட கேட்டதுக்கு இல்லைம்மா இப்போ தேர்ட் ஃப்ளோருக்கு மாற்றிட்டோம், அதனால் நீங்கள் தேர்ட் ஃப்ளோருக்கு பாருங்கள். நான் என்னங்க ஒரு வாரத்துலேயே மாற்றிட்டீங்களான்னு கேட்டால் இல்லை அது அப்படி தான் அடிக்கடி செக்ஷன் மாற்றுவோம், கீழே ஷோகேஸ்க்காக வச்சுருந்தோம், இப்போ மேலே வச்சிட்டோம் எல்லாமே அப்படின்னாங்க. சரி வாங்க தேர்ட் ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் மேலே போயிருந்தோங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்தது, அதை நீங்களே பாருங்கள். இந்த இத்தேஸ் இப்படி தாங்க எதனா ஒன்று ஆகுனா காமெடியாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த தைரியம் யாருக்குன்னா இருக்கான்னு சொல்லிட்டு ஊந்து வர பார்த்தாரு. ஏதோ ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சாரு. அதேமாரி அடுத்த ஸ்டெப்லேயும் அதேமாரி ட்ரை பண்ணார். இந்த தடவை கொஞ்சம் உஷாராயிட்டாருங்க. முன்னாடியே பின்னாடி பார்த்துட்டு காலை வச்சிட்டாரு. நாங்கள் பார்த்து மேலே போய்ட்டு எங்கடா இவங்களை ஆளை காணோம்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க அப்போ தான் கீழே நின்று விளையாண்டு இருக்காங்க. இந்த பசங்க குட்டி குஸ்மாலை கூப்பிட்டு வந்தாலே இப்படி தாங்க. இதில் இவங்க அம்மாவும் சேர்ந்து ஒரு ஆட்டம் போடுறாங்க பசங்களோட சேர்ந்துன்னு. சரி அப்படியே ஒரு வழியாக தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம் வாட்சை வாங்கலாம்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தா ஊர்பட்ட வாட்சை காட்டுறாங்க. எந்த வாட்சடா எடுக்கிறதுன்னு இந்த அம்மாவும் தேடி தேடி பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏம்மா கடைக்கு வந்து மூணு ஹவர் ஆகுது, இன்னும் வாட்ச் எடுக்கலையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் இப்போ வாட்ச் வாங்குறீங்களா இல்லை போகலாமான்னு சொல்லி கேட்டோம்ப்பா. அப்போ தான் ஒரு வழியாக ஒரு வாட்சை செலக்ட் பண்ணாங்க. அந்த வாட்சை பார்த்தா ஓரளவுக்கு பெட்டராக இருந்தது. இருக்கிற செக்ஷன்லேயே இந்த வாட்ச் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்குன்னு நானும் சொன்னேன். நீங்களே அந்த வாட்ச் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வாட்சை பார்க்கலாம்.
ஸ்டாண்ட்ல போட்டு தரவா?
ம் ஸ்டாண்டில் போட்டே கொடுங்க.
கொடுத்துறேன். இல்ல இல்ல, இப்போ போட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட்ல போட்டு தரவா?
ஆமாம் ஆமாம்,
ஆ எடுங்க.
ஓகேவா?
நல்லா இருக்கா?
கையில் போட்டு காட்டு.
ஆனா மாடலு நிறைய இல்ல.
இல்லை இதில் இந்த பிராண்ட் இல்லாமல் வேறு பிராண்டில் கூட பாரு மாடலு.
பிராண்ட்லாம் இருக்கா? இன்னும் இருக்குல்ல, சொனாட்டா, ஃபாஸ்ட் ட்ராக், டைட்டன், கேஷ்.
வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே, ஃபைனலா இதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில ஷாப்பிங் பண்ற வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. அங்கேயே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால அப்படியே கட் பண்ணிட்டோம். எடுத்த வரைக்கும் தான் இருக்குது. அதனால வீட்டுக்கு வந்து மீதி முடிச்சிடலான்ட்டு இன்னைக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்ட்டு பாருங்க. டைட்டன் வாட்ச் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இருங்க போட்டு காட்டுறேன் அதை. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அங்கேயே கட்ட இது பண்ணியும் கொடுத்துட்டாங்க, கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இருங்க போட்டு காட்டுறேன். மாடல் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க எல்லாரும். பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம ரெகுலர் வீடியோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பாய்.